அடிச்சு பாரு, எந்த போலீஸ்க்கு கேஸ்னா பிரச்சனை இல்ல. இன்னைக்கு அடிச்சு மண்டை உடைச்சு.
டேய், அதே மாதிரி ஒரு பிள்ளைய நம்பர் வாங்கலையோ நீங்க?
இதான் மச்சான் சொன்னா, கை வச்சுட்டு போய் கொண்டிருப்பேன் சொல்லி போட்டேன்.
சரி, பொறு பொறு, அவசரப்படாத அவசரப்படாத. கிஃப்ட் போப் ஃபேமிலி செல்லக்குட்டிகள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கு என்ன சர்ப்ரைஸ் டெலிவரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு அண்ணாட பர்த்டே, கீ பர்த்டே அவருக்கு. ஸோ அவரை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எந்த தங்கச்சியை வந்து லவ் பண்ணுற மாதிரி இப்போ நம்பர் கட்ட மாதிரி, ஆனால் யாருண்டே தெரியாது, சும்மா ஏதாவது சொல்லி ஆளை பெருட்டி கொஞ்சம் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வோம், உங்களுக்கே தெரியும். ஸோ ஆளை கொஞ்சம் பெருட்டி அவங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் செய்ய சொன்னது. அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதைக்கிறே இல்லையா அம்மாவோட. ஸோ கதைக்கிறே இல்லையா, அதால் வந்து அவ இப்படி செய்யுங்க ப்ரோ, செய்து போட்டு அவட்ட ரியாக்ஷனை பார்ப்போம், தான் செய்தேன்னு சொல்லி செய்ய சொல்லுங்கன்னு சொன்னவர். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, அவருக்கு கோல் எடுத்து கூப்பிட போகிறோம். ஸோ அந்த டெரரான ஃபீஸ் ரெண்டையும் கூப்பிடுறேன்னு பாருங்க, வருவாங்க இப்போ. தம்பி எடிட்டர் தம்பி கொஞ்சம் பிஜியத்தை போட்டு விடு.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
கதைங்க, பேச விரும்புவீங்களா?
அவங்க ஒன்றும் பேச விரும்பல, நீங்க அடியுங்க ஹோல்.
சரி, ஓகே, கோல் அடிப்போம் மக்களுக்கு. ஹலோ, ஓ துவாரகன் இல்லையா? ஹலோ, ஓ நீங்கள் பேசுகிற பிள்ளைங்கள கொஞ்சம் சத்தமாக வைக்கிறீங்க. ஹலோ, ஓ துவாரகன் இல்லையா?
நான் தான் கேட்கிறேன்.
என்னண்டான்னா உங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு.
ஆ.
ஒருக்கா அந்த பிரதேச சபைக்கு முன்னால் அந்த பக்கத்துல இருக்க அந்த குயின் பாக்கடியில வாங்க மாட்டீங்களா கொண்டு வந்து? ஓ குயின் பாக்கன்னு சொல்லி அந்த பெட்ரோல் சைட்டுக்கு முன்னுக்கு இருக்கு.
ஓ.
என்னண்டா நிறைய கிஃப்ட் வந்திருக்குன்னா இப்போ டைம் ஆயிட்டு கொஞ்சம், அப்போ எல்லாருக்கும் நாங்கள் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த நிறைய கிஃப்ட் வந்திருக்கோம், வந்து வாங்க மாட்டீங்களே? இல்லாட்டி ரிட்டர்ன் பண்ணிடுவோம் நாங்கள்.
எவ்வளோ இருக்கீங்க?
குயின் பாக்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா? புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு பக்கத்துல இருக்குண்ண பெட்ரோல் செட்டுக்கு முன்னால,
நான் அதுக்கு தான் நிற்கிறேன்.
அதை கிட்டி நினைக்கிறீங்க?
ஆ.
அவருக்கு அந்த பாக்கடியில வந்து வாங்கிட்டு போறீங்களே. காய்ஸ் ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் இதுல எங்கேயோ தான் நிக்கிறாராம். ஸோ எங்கேயும் தெரியும், அவனு சும்மா சொல்றான் போல இருக்கிறான். சரி, mask
A few moments later.
Guys, சம்பவம் தான் போல இருக்கு. அவன் எங்களுக்கு அடிக்க போறான் போல இருக்கு. சரி, பொடியலுக்கு பிரச்சனைனா நாங்க பாத்துக்கலாம். அது என்னண்டா ஓ காய்ஸ், என்னண்டா என்ன பிரச்சனைண்டா, அவனோட வீட்டை செய்ய இல்லையாம். ஸோ இந்த முறை செய்ய இல்லையாம், அதால இங்க வந்து செய்வோம்னு சொல்லி போட்டான். எனக்கே தடுமாறி கொண்டிருக்கு, என்னன்னு காய்க்கிறேன் இருக்கட்டும். ஓ நான் தான் கூப்பிடுறேன். இருங்க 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 இருங்க
இருங்க, இருக்குதுன்னா இருங்க முதல்ல.
இருங்க, இதுல இருங்க. என்ன? கூப்பிடு. என்ன பர்த்டே அன்றைக்கு? எத்தனாவது பர்த்டே? நீ ஏறா அர்றா வீடியோ ஏறா படுக்கிறியா? ஆ 21? கேக்குதா? என்ன ஒரு பிரச்சனையாமனு சொல்லி எங்க அந்த மைக்க கொடு.
என்ன ஏதோ பிரச்சனையா ஒன்று கேள்விப்பட்டு மேக்கப் போட்டோம்.
என்ன பிரச்சனை?
ஆ
என்ன பிரச்சனை
ஒன்றும் இல்லையே, தெரியாது உங்களுக்கு.
சார்?
யார் லவ் பண்றீங்க?
ஆ
யார் லவ் பண்றீங்க? எந்த தான் லவ் பண்றீங்க?
நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுங்க. ஏதோ பெரிய பிரச்சனை எடுத்து கொண்டு இருக்கீங்களா? நம்பர் கொடுங்க. டேய் அவனை வர சொல்றா, வர சொல்லி அடியே அடுத்த போன தூக்கி ஏறி. பெரிய யாரோட வைக்கிற? யாரு? அபியா? ஆ அபியா கூப்பிடு.
ஏய் இப்போ ஒண்ணு தான் வந்திருக்கேன். எனக்கு பிரச்சனை இல்லை.
பொர்றா பொர்றா, கதை கதைச்சு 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 முடிப்போம்.
நான்
குழம்பாத குழம்பாத பாரு. இப்ப அவன்ட தங்கச்சி தான் லவ் பண்றீங்களா? சரியோ, நீங்க லவ் பண்றீங்களா? ரே?
அவர் சொல்ல இல்லையே
ஆ
நீங்க ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்க, நம்பரை பிளாக் பண்ண கேஸ் இருக்குன்னு அது எங்களை சொல்லியிருக்கீங்க. அவர் போட்டோ நான் போட்டுருக்காரு.
சார், காட்டுங்க.
ஏன் ஏன் காட்டணும்?
காட்டல அது
டயல ப்ரோ, இங்க டயல உங்களுக்கு டயல் எடுக்காங்க நீங்க, சரியா?
தானே பார்க்கணும்.
இந்த மேக்கப்
அவ இருக்கலையே.
உங்களுக்கு என்ன பேர்?
உங்களுக்கு என்ன மைக்கில கதை அப்பதான் விளங்கும்.
எனக்கு பாருங்க.
ஆதாரத்தை வீடியோ எடுக்கிறானே, எடுத்துக்கொண்டு அப்புறம் எங்கெல்லாம் பிரச்சனை வரக்கூடாது. மைக்கு தான்
நீங்க ஒரு கேர்ள் வாட்ட நம்பரை அவன் நம்பர் வாங்கி எடுக்கலையா? தங்கச்சி நம்பரு.
இல்லை இல்லை வாங்க.
ஆ
ப்ரோ. உங்களுக்கு பர்த்டேன்னு தான் நாங்கள் சும்மா நார்மலாக காய்ச்சி கொண்டு பர்த்டே தானே.
நீ பர்த்டேன்னு சொன்னதான் நோமலா காய்ச்சி நீங்க இல்லாட்டி போட்டுட்டு போய் கொண்டிருப்பான்.
அதான் பர்த்டே. இப்ப பிரச்சனை வரக்கூடாது. அப்ப உங்களுக்கு யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னு உங்களுக்கு நம்பர் தெரியும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்களோட பேரெல்லாம் எடுத்து நாங்க சுண்டினா போல இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்திருக்கோம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு? சொல்லுங்க அவன் ப்ரோ. எதனாலும் ஓப்பனா கதைக்கணும் ப்ரோ. இப்ப எல்லாருமே லவ் பண்றோம், அவன் லவ் பண்றான், நான் லவ் பண்றேன் இல்லையோ? எல்லாருமே லவ் பண்றோம் இல்லையோமோ? எல்லாருமே லவ் பண்றோம், லவ் பண்றோம் தானே. யார் எடுக்கிற? வேற சொல்ல இல்லாட்டி விடு, காய்க்கிறவன் சொல்லு. மச்சி இஞ்சலவன், நீ இஞ்சலவன் சும்மா ப்ரோ. இப்ப என்னண்டா எல்லாரும் தான் லவ் பண்றேன், சரியோ? எல்லாரும் தான் லவ் பண்றது அப்படின்னு சொன்னா அந்த பர்த்டே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நீங்க ஃபோர்ஸ் பண்ணலாமோ?
இல்லை
ஃபோர்ஸ் பண்ணிருக்கீங்களோ? அப்ப என்னடா எங்களுக்கு சொல்லுவான்? இல்ல இல்ல
ஏய் இவன் தானே, எனக்கு தெரியாது. நான்
போட்டோ இவற்றை போட்டோ நடந்த போன்ல.
நீ குலாமா, நீ குலாமா.
என்ன
சரி, அவ கால் பண்ணுங்க.
இங்கே உங்களோட போட்டோவோட காட்டுறேன் உங்களை.
இல்லை, அவ அந்த அவ சொல்றவனுக்கு கால் பண்ணுங்க.
இல்ல நீங்க என்ன ப்ரோ, நீங்க ஆளும் டயல் எடுத்து கொண்டிருக்காங்க. சொன்ன ஒரு பிரச்சனையே பெருசாக்கல.
நாங்க பிரச்சனையே பெருசாகல. இந்த தங்கச்சிக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் பேச ஆண்டு காய்ச்சி நிற்கிறோம்.
நாங்க நார்மலா ஆச்சு கொண்டிருக்கோம்.
நாளைக்கு யாழ்ப்பாணம் போகணும், இல்லாட்டி பிறந்த ஆண்டு உங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கே முடிச்சிட்டு போகணும்னு பாக்குறேன்.
இதானே நீங்க,
என்ன?
இதானே நீங்க. அப்ப என்னண்ட உங்களுக்கு போட்டோ கிடைச்சது?
இந்த போட்டோ பண்ண
இதானே
இதுதான் அந்த ஓட்டம்.
ப்ரோ. நீங்க இப்போ ஓப்பனா காய்ச்சிட்டு கூட பர்த்டே என்னபடியா நாங்க நார்மலா காய்ச்சி கொண்டிருக்கோம், சரியோ? பிரச்சனைகளுக்கு நாங்க போக மாட்டோம். நீ எடுக்கிறானே ஆகிறதுக்கு
ஓ எடுக்கிறாங்க.
இங்க ஒருத்தர் நொட்டேலா ப்ரோ, சொல்றது கேளுங்க. இப்ப நான் நார்மலா கதைச்சு ஓகே என்று பேசாம விட்டீங்கன்னா அந்த பிள்ளைய நம்பர் கேட்டு போஸ்ட் பண்றீங்களா? பெரிய பிரச்சனை இருந்தனால பொம்பளை பிள்ளை ப்ரோ. ஆ சொல்லுங்க பாப்போம்.
யார் பிரச்சனை
இதே உங்களோட தங்கச்சி யாரும் இப்படி இருந்தா நீங்க யாரும் கேள்வி கேட்பீங்களா? ஒருக்கா கேட்டு லவ் ஓ ஆதார கதை இங்க தேவையில்லை.
ஆதாரம் கதை இங்க ஆதார கதை டயல் எடுக்காதீங்க சரியா?
ஒருக்கா கேட்டு லவ்
ஆதார கதை தேவையில்லை எங்களுக்கு. அப்ப என்னன்னு உங்களை போட்டோ வந்தது ஆதாரம் கதை காட்டிங்கன்னா?
அதை பற்றியும் தெரியாது. நாங்கள் ஒருத்தர் கேட்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை, தெரியாது.
ஒருக்கா கேட்டு லவ் இல்ல பிடிக்கல வீட்டை பிரச்சனைனா பேசாம பொத்திக்கொண்டு போயிடணும். அதை விட்டுட்டு சும்மா
இல்ல டே, இது டயல் கதையா இல்ல கூட என்ன ஆதாரத்தை காட்டுங்க மயிரை காட்டுங்கன்னு சொல்லி ஆதாரம் வேணுமா?
காட்டுறதா இப்ப ஆதாரம்?
இப்ப ஆதாரத்தை காட்டணும்னு என்ன செய்வீங்க? அந்த பிள்ளைக்கு நீங்க கோல் எடுக்க சொன்னது சட்டுகளை சட்டு வீட்டை வீட்டை போகணும்.
ஆதாரத்தை வீட்டை போகும். ஓ
இப்ப இப்படியே வீட்டை போகணும்.
நான் பாரு பிரச்சனை இல்லை,
ஆ அப்ப நீங்க அப்படி ஒண்ணும் இல்ல.
நான் பாரு பிரச்சனை
இது என்னடா பெரிய ஓமா கிடக்கு?
என்ன டயலாக் அடிக்கிறீங்க அதுல கேட்கிறேன். ஆ
இல்லை. நேரடி கேட்க
இல்ல கூப்பிடுங்க, பொடியில கூப்பிடு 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 கூப்பிடு.
கூப்பிட பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ கூப்பிடுற ஆவி கூப்பிடுற.
கூப்பிடுங்க, நான் நேரடியாக கேட்கிறேன்.
இதான் மச்சான் சொன்னா கை வச்சுட்டு போய் கொண்டிருப்பேன் சொல்லி போட்டேன்.
சரி போய் பாரு, பொறு பொறு, அவசரப்படாத. அடி அடி அதை எடுத்துட்டு வா, பொருள் எடுத்துட்டு போ.
பாரு போட்டுருவா.
இந்த இது பெரிய டயலாக்ல இருக்கு. டேய் அவனையும் கூப்பிடு, அவங்களையும் கூப்பிடு. எடுக்கிறானே வீடியோ எடுக்கிறானே, வீடியோ எடுத்துக்கொள்ள, அப்பதான் பிரச்சனை வராதுங்க. இல்ல உங்களுக்கு ஆதாரத்தை காட்டணும் என்ன செய்வீங்க? அப்ப நீங்க ஒரு பிள்ளையரே நம்பர் வாங்க இல்லையா?
ஆறுத்து காட்டுங்க.
ஒரு பிள்ளையரே நம்பர் வாங்கலையோ நீங்க?
இல்லை வாங்க, இல்லை வாங்க,
வாங்கல, சத்தியமா வாங்கல. அப்ப என்னன்னு ப்ரோ உங்களுக்கு தகவல் வந்தது? உங்களை போட்டோ போட்டு என்னென்ன தகவல் வந்தது அதை சொல்லுங்க பாப்போம்.
இல்லை அந்த புள்ளைய கூப்பிடுங்க. இல்லாட்டி அந்த
பிள்ளைய கூப்பிட இல்லாத டேய் எடுத்துட்டு வா நடையாத ஆகணுமோ எடுத்துட்டு வா, மற்ற எடுத்துட்டு வாங்கடா.
எந்த போலீஸ் ஸ்டேஷனாலும் நான் பயப்பட மாட்டேன்.
ஓ இங்க வா.
இந்த ஒரு முடிவு காணாம குறையில சொல்லி போட்டேன்.
என்னது?
அடிச்சு பாரு, எந்த போலீஸ் கேஸ்னா பிரச்சனை இல்லை. இந்த அடிச்சு மண்டை உடைச்சு எடுத்துட்டு அந்த
டேய் அதே மாதிரி எடுத்துடா, அதே மாதிரி எடுத்துடா. இங்க எங்க டயல் எடுக்க கூடாதா?
ஓ பிறந்த அதை பார்த்து வந்தா பெரிய இது மாதிரி வச்சிருக்கீங்க நீங்க.
எடுத்துடா. எடு எடு, அதே மாதிரி அதே மாதிரி.
ஆதாரமா எல்லாம் தேவை இல்லை கேட்கிறேன். ஆ ஒரு அயல் தங்கச்சி மேல அப்படி இருந்தா அப்படி கைப்பிறேன் தானே.
அட bro happy birthday bro.
Thanks.
செல்லக்குட்டி என்ன கொஞ்சம் ஷாக் ஆயிட்டீங்க போல பாருங்க.
அது செய்யாத
டேய் அம்மா டேய் வச்சு பாருடா டேய். டேய் வச்சு பாருடா டேய். இங்க இங்க நீ காலை வச்சு பாரு. டேய் கிண்ணாட்டு காலை வச்சு பாரு. ஐயோ வெறுண்டுட்டான்டா பொடி. ரிலாக்ஸ் ஆகுங்க முதல், நல்லா வெறுண்டுட்டீங்க. எந்த பிள்ளை அப்படி மடக்கி நீங்க? வடியான பொடியன் தானே, வடியான பொடியன் தானே மடக்கி தான் இருக்கீங்களே.
வடியான
காய் சத்தியம் வாங்கி அவர்கிட்ட ஹார்ட் அடிக்கிறாடி எல்லாரும் டப்பு டப்பு லப்பு டப்பு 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 அப்படி அப்படி ஆட்டிக்குது. அந்த அளவு பயந்துட்டான். சோ நாங்க செய்திருக்கோம்ன்றது வேற லெவல்ல இருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா வெறித்தனமா செய்தாச்சு. சோ ப்ரோ எப்படி இருக்கு செலிப்ரேஷன்? வெறித்தனமா இருக்கா? பயந்தீங்களா?
லைட்
கையெல்லாம் சேர்க்காது ரெண்டு மாதிரி அடி.
லைட்டா
கையெல்லாம் சேர்க்காது அந்த ஆளுக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேரோட அவரும் வந்திருந்தேன்னா கக்கா போயிருக்கும், அது வேற விஷயம். ஸோ ப்ரோ என்னன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து கிஃப்டா இதை கொடுக்க சொல்லி தந்திருக்கு. கொஞ்சம் தயவு செய்து ரியா கொஞ்சம் நார்மல் நிலைக்கு வாங்க.
சரி
ஆள் இங்க பாருங்க வெறும் அடிச்சு பயந்து ஹார்ட் பீட் எல்லாம் லப்பு டப் லப் டப்னு அடிக்குது. சரி ஓகே, சும்மா ஃபன் தான். கோவிக்கிறீங்களா?
சரி இல்லை
இன்றைக்கு வந்து உங்களோட பர்த்டேன்னு சொல்லி ஒரு ஆள் டே கொஞ்சம் சத்தமாங்க, ஒரு ஆள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி தந்திருக்கு. ஸோ யாருன்னு நினைக்கிறீங்க? ஃப்ரெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் சத்தமாக இந்த மைக்கு உங்களுக்கு கேட்கா கொஞ்சம் வெரண்டுட்டே அவர்.
ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட் பிடிக்குங்க, ஃப்ரெண்ட் பிடிக்குங்க.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வச்சு. ஆ ஃப்ரெண்ட் படிக்கங்களா? ஃப்ரெண்ட் படிக்கங்களா? பேரை சொல்லுங்க. சும்மா நார்மலா மொட்டையா சொன்ன.
அந்த சூசை
சூசி எல்லாம் கூட ஃப்ரெண்டா? அடையா, அப்போ ஒருத்தரும் பர்த்டேக்கு வேற இல்லையா அன்றைக்கு?
தனி தான் செய்கிறேன், சட்டர்டே தான் செய்கிறேன்.
ஆ சாட்டர்டே செய்யறது. அப்போ எங்களை இன்வைட் பண்ணுவீங்களோ?
ஆ
சரி ஓகே. இப்போ என்னண்டா உங்களுக்கு இந்த அழகான கேக்கும் இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸும் ஒரு ஆள் உங்களுக்கு கிஃப்டா தந்திருக்கு. ஸோ நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருமே இல்லை உங்கள்கிட்ட, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருமே இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? உங்களோட அம்மாவா இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட சொந்தக்காரரா இருக்கலாம், இல்லைன்னா வேற இடத்து ஆக்களா இருக்கலாம்.
அவ்வளோத்துக்கு இந்த ஆக்கள்
ஆ கொஞ்சம் சத்தமாக காய்ங்க பாம்பளாங்க.
அவ்வளோத்துக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, அவ்வளோத்துக்கு இல்லை, அவ்வளோதான்.
என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க? ஓகே, நார்மல் ஆகிட்டீங்களா? இப்ப நார்மல் ஆகிட்டீங்களா?
ம்
ஓகேயா? ஓகே. இப்ப என்னண்டா பிரியான்னு சொல்லி உங்களுக்கு யாராவது தெரியுமா?
சரி
ஆ அவனோட கதைக்கிற நீங்களா?
ஆ
இப்ப கதைக்கிற இல்லையாமன்னு சொன்னா என்ன பிரச்சனை? வெக்கப்படுறேன் ப்ரோ. ஸோ அந்த ஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு இதை செய்ய சொல்லி சொன்னது. ஏதோ பிரச்சனையால கதைக்கிறே இல்லையா? கதைக்கிறே இல்லையா? கதைக்கிறே இல்லையா? ஸோ இதெல்லாம் கொடுங்க நான் கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே ப்ரோ, அப்படி என்னடா அவ தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லி சொல்லி. ஸோ அவக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? வீடியோக்கு சொல்லுங்க, அவ பார்த்து கொண்டிருப்பா இந்த வீடியோ. அவக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க சார்பா சொல்லுங்க. அங்க வீடியோ பார்த்து சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம். இவ்வளவு அழகான கேக் வாங்கி தந்திருக்கா, இவ்வளவு அழகா செய்திருக்கா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி, அதுவும் கொஞ்சம் அவர் பயப்படுவேர், கொஞ்சம் த்ரில்லிங்கா செய்யுங்கன்னு சொல்லித்தான் அவர் செய்ய சொன்னவர். ஸோ நீங்க சரியா பயந்தாலாம். ஸோ உங்க கையெல்லாம் நடுங்குது டாடி. ஐயோ கொஞ்சம் ஆகலம் தான் இதாண்டி போட்டோம். ஓகே தானே ப்ரோ? ஓகே தானே? நாங்க எமோஷனல் விளையாடல தானே?
சரி.
ஸோ இது ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். ஸோ உங்களுக்கு ஓகே தானே? போடுறதெல்லாம் ஓகே தானே? அப்ப சரி ஓகே. அப்ப நீங்க அவக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? வீடியோக்கு மட்டும் அவக்கு மட்டும் ஏதாவது ஒன்று சொல்லி விட்டீங்கன்னா நாங்களும் ஹாப்பி ஆகும். வீடியோ எடுக்க வந்தது அவவும் ஹாப்பி ஆவா செய்தாவும். தேங்க்ஸ்ன்னு சொல்லி நார்மலா முடிச்சு விட்றாங்க. ஏதாவது நல்ல வார்த்தையா ரெண்டு வார்த்தையா சொல்லி. ஓ திட்டுற கதைக்கிற பிளான் இருக்கோ?
நீ அவனோட கதைக்கிற பிளான் இருக்கோ?
கதைக்கணும், கட்டாயம் கதைக்கணுமா?
ஏன் நீங்க இப்ப போடுறதே கூடாது.
ஆ
ஏன் இப்போ அதான் ஏன் கோல் எடுத்து கேட்க கூடாது? எடுங்க, எடுத்து கதைங்க.
ஹலோ.
ஹலோ.
ஓ.
எங்க இருக்கிற?
சுக்கி.
ஓ.
ஏ.
என்ன வேலை பார்த்துருக்க?
வந்து செய்தவங்களா என்ன மாதிரி இருந்தா?
வாங்க நிக்கிறேன்.
எங்க?
இங்கதான்.
ஆ?
இங்கதான்.
எங்க?
இங்கதான் செஞ்சுட்டு தான். எங்க பிளான் போட்ட?
எங்க செய்த?
இங்க பிரதேச குயின் பாக்.
ஆ, போயிட்டாங்களா?
ம், நிக்கிறான்.
ஆ. சரி, இல்ல வாரேன் பாரு.
சரி ஓகே. ஹலோ ஹலோ.
ஓ.
ஓ அக்கா செய்துட்டோம், நீங்க கதைக்கிற இல்லை என்று சொன்னீங்க, நாங்க கதைக்க வச்சாச்சு. ஓகே, ஹாப்பியா?
ஓ.
ஓகே, அதான் இப்ப வீடியோலயே வச்சு உங்களை கதைக்க வைக்கணும்ன்றதுக்காண்டி தான் நாங்க எடுத்த நாங்க.
ஆ.
ஓ இப்ப வீடியோ ஓடிக்கொண்டிருக்கு, ஷூட்லான் இருக்கு, ரோட்ல தான் இருக்கு.
ஐயனே. ஆ.
ஓகே ஓகே, ஆள் கதைச்சிட்டே நீ கதைங்க ஆளோட.
ஓகே, கொடுங்க.
ஆனா வேற லெவல் அக்கா, வேற லெவல்ல பயந்துட்டேன் ஆள.
எனக்கு அந்த வீடியோ மறக்காம போட்டுடுங்க, அவர்கிட்ட போன் கொடுங்க.
அதில் ஒரு ஆர்வம்.
ஓகே ஓகே, அதுல ஒரு ஆர்வம். சரி ஓகே, ஏதாவது சொல்ல விரும்புறேன் ஒன்று கேட்டிருந்தாங்க, ஒண்ணுமே சொல்றேன் இல்ல.
ஆ.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களோன்னு கேட்டிருந்தாங்களும் ஒண்ணுமே சொல்றீங்களா?
ஆ.
அது சரியா சை ஆகுது. சரி, எதனாலும் திருப்பி நாங்க வீடியோ முடிஞ்சோன்னா கால் பண்ணி சொல்லுவேரா?
ஆ, சரி, ஓகே.
சரி ஓகே, thank you.
Okay.
Okay, சந்தோஷமா?
ஓமா. நான் அடுத்தடிக்கு தான் வாரேன்.
ஓகே ஓகே ப்ரோ, சந்தோஷம்.
சரி, ஓகே.
இங்க வாரீங்களா?
அடுத்தடிக்கு வாரேன்.
ஆ, எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ம், சரியா.
சரி okay, bye.
Okay, bye bye.
Okay, thank you. நீங்க சொல்லுங்க ப்ரோ.
ஆ.
ஓகே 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 தானே, எல்லாம் சந்தோஷம் தானே? நாங்க ஏதாவது செய்தது ஹர்ட் ஆனதா?
சரி, இல்லை இல்லை.
இல்ல தானே? ஸோ எல்லாருக்கும் சொல்லி விடுங்க. இப்ப நாங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போடுவோம், வாட்ஸ்அப் நம்பர் போடுவோம், எல்லாமே போடுவோம். ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோக்கள்லாம் நாங்க செய்து கொண்டிருக்கோம். ஸோ நார்மலா இல்லாம வேற லெவல் ஹாப்பியா இருந்ததுல, சந்தோஷம் இல்ல, நல்லா இருந்ததுல்ல, டிஃப்ரெண்டா பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சேனலை மறக்காம. டிக்டாக்ல பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. பாத்தீங்கன்னு சொன்னா ஓகே, ரெண்டு பேருக்கும் thanks. நாங்க கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க. ஓடியா ஓடியா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூப்பிட்டோன்னு வந்துட்டாங்க, வந்து நல்லா செய்திருக்காங்க. ஸோ thanks bro, உனக்கும் thanks. இவன் தான் சும்மா அட்டிவாட்டுக்கார மாதிரி வேற லெவல்ல செய்தான். ஸோ எல்லாருக்குமே thanks. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்களை எல்லாருக்குமே thanks. Okay okay, அங்க எல்லாருக்கும் பாய் காட்டி விடுங்க. ஓகே பாய், லவ் you. எல்லாரும் ஒரு உம்மா காட்டி விடுங்க.